இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் mushroom biryani தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசி எடுத்துட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, மூணு லவங்கம், ஒரு மராட்டி மொக்கு, அன்னாசிப்பூ ரெண்டு சின்ன துண்டு, ஏலக்காய் ஒன்று, கல்பாசி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு வெங்காயம், நாலு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். புதினா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருந்த தக்காளியில் பாதி போட்டுக்கலாம். போட்டுட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தில் பாதி போட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது இந்த மாதிரி mushroom biryani, ப்ரான் பிரியாணிலாம் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ அரைச்சாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் ஏழு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் மசாலா பொருட்களை போட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் இதிலேயே போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நறுக்கி வச்சுருந்த தக்காளியை போட்டுக்கலாம். பாதி நம்ம அரைச்சிட்டோம், மீதி பாதியை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச விழுதையும் இதுலேயே போட்டு நல்லா வதக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் அந்த நம்ம அரைச்சதோட பச்சை வாசனை போகும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மீதி இருக்க புதினா கொத்தமல்லியை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சக்தி பிரியாணி மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த மஷ்ரூமை போட்டு வதக்கலாம். தயிர் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கல்லுப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நான் வந்து ரெண்டு அழாக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். மஷ்ரூம் பிரியாணிக்கு நான் ரெண் ரெண்டுக்கு ரெண்டு தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதிலிருந்து தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம அரிசியை போட்டுக்கலாம். புது அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றையே போதும். இது அரிசி பழைய அரிசி, அதனால் ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரை லெமனில் பாதி அளவுக்கு பிழிஞ்சிக்கலாம்.
பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா முக்கால் பதம் வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. கரெக்டாக இருந்தது. இப்போ குக்கர் மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை நிறுத்திடணும். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து குக்கரை திறந்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ருசியான mushroom biryani தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.